ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. Abirami அந்தாதியோட எழுபத்தி ஏழாவது பாடல் என்று அனுபவிக்க இருக்கின்றோம். அம்பாளோட அப்படியே அவளுடைய இதை வந்து நம்ம மனசுக்குள்ள தியானித்த abirami பட்டர் இப்போ அவளை இதில் எத்தனை நாமாக்கள் சொல்லி எப்படி அழைக்கிறார் அப்படின்னு சொல்லி அதனால என்ன கிடைக்கும், நான்மறை போற்றும் நாயகியின் நாமங்கள்னு சொல்றார். பைரவி, பஞ்சமி, பாசாங்குசை, பஞ்சபாணி, வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி, காளி, ஒளிரும் கலா வைரவி, மண்டலி, மாலினி, சூலி, வராகி என்றே செயிரவி நான் மறை சேர் திருநாமங்கள் செப்புவரே. பைரவி, பஞ்சமி, பாசாங்குசை, பஞ்சபாணி, வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி, காளி, ஒளிரும் கலா வைரவி, மண்டலி, மாலினி, சூலி, வராகி என்றே செயிரவி நான் மறை சேர் திருநாமங்கள் செப்புவரே. பைரவி, பஞ்சமி, பைரவி பைரவரோட பத்தினி, பஞ்சமி சதாசிவனோட சக்தி, பாசாங்குசம் பாசக்கயிற்று அங்குசத்தையும் ஏந்தியவள், பஞ்சபாணி ஐந்து மலர் அம்புகளை கொண்டவள், வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி அசுரர்களுடைய உயிர்களை எல்லாம் எடுக்கக்கூடிய எடுத்து உண்கின்ற சண்டி தேவி, சண்டிகா உயர் சண்டி, சண்டிகா தேவி, உயர் சண்டின்னு சொல்றார். காளி எப்படி கருநிறம் கொண்டவள், காளினாலே கருநிறம் கொண்டவள் காளிகா தேவி. ஒளிரும் கலா வைரவி, ஒளிரும் பிரகாசம் எல்லா கலைகளை எல்லாம் அப்படி வைர ஆபரணங்கள் மாதிரி கொண்டவள் வைரவி, வைர ஆபரணங்களை கொண்டவள். மண்டலி சர்ப்ப வடிவினள், மாலினி மாலை அக்ஷரங்களையே மாலையாக தரித்தவள், நாம பார்த்துருக்கோம் அம்பாளை. சூலி சூலி சூலத்தை கையில் ஏந்தியவள், வராகி வராக சக்தியாகவள் இருக்கக்கூடியவள். அவள் எப்படிப்பட்டவள்? செய்ரவி குற்றங்களை எல்லாம் நீக்கக்கூடியவள், நான்கு மறைகளாலும் போற்றப்படக்கூடியவள். மேலான நாமங்களை சொல்பவர்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்ற.
இப்போ யமனை வந்து காலபயம் நீக்குவதற்கு அம்பாளோட அப்படியே கோலத்தை வந்து மனசுக்குள்ள குறித்தே மனத்தில் நின் கோலம் அல்லாமல் சொன்னார். இப்போ அம்பாளுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட உருவம் இருக்கா? இறைவனுக்கு உருவம் கிடையாது இல்லையா? உருவமே இல்லாத உருவம் இறைவனுக்கு ஆயிரம் நாமங்கள் சொல்லி தெள்ளேணம் கொட்டோமோ அப்படின்பா. அப்போ அவளுக்கு உருவம் கிடையாது, நாமங்கள் கிடையாது, எல்லாவற்றையும் கடந்து நிற்பவள், கோலத்தையும் காலத்தையும் கடந்து நிற்பவள், எல்லாமே அவள் தான் இல்லையா? அப்ப எப்படி அவள் அதை சொல்லலாம்? எல்லாவற்றையும் தாண்டி இருக்கக்கூடியவள், ஆனாலும் நமக்காக காலத்தையும் கோலத்தையும் உருவாக்கி அதற்கு தானும் கட்டுப்பட்டவளாக இருக்கின்றாள் அம்பாள். இப்போ நமக்கு ஒரு இதை பார்க்கணும், மனசுக்குள்ள இப்படி நினைச்சுக்கோ அப்படிங்கிறத விட ஒரு உருவத்தை பார்த்தாச்சுன்னா அதை அப்படியே மனசுக்குள்ள கொண்டு வர்றது நம்மளுக்கு ஈஸி இல்லையா? அப்போ ஒரு தியானம் பண்ணுவதற்கு ஒரு உருவம்ங்கிறது நம்மளுக்கு தேவைப்படுறது. நமக்கு வெற்றிடத்து வெற்றிடம்தான் ஆகாசம், சித்தாகாசம் அப்படிங்கிற சிதம்பரத்துல எது அப்படி வெளியே தான், அதுதான் வந்து சிதம்பர ரகசியமாக இருக்கக்கூடியது. உருவமே இல்லாத அப்படியே இருக்கக்கூடியவன் நம்மளுக்கு வெற்றிடம் அப்படிங்கும் போது நம்மளுக்கு அதை தியானிக்கிறது கஷ்டமா இருக்கிறதுனால நம்மளுக்கு உருவத்தை வந்து ஒரு கொடுத்து அதை அப்படி நினைச்சுக்கோ, முருகன்னா அப்படி வேலும் மயிலும் இதை வைத்து கொண்டிருக்கக்கூடியவள், அம்பாள்னா இப்படி இருக்கக்கூடியவள், சிவன்னா இப்படி, முருகன்னா இப்படி, பிள்ளையார் அப்படி, விஷ்ணுனா இப்படின்லாம் நம்மளுக்கு சொல்றா. அப்போ இறைவனுக்கு உருவம் கிடையாது. அப்போ நம் நம்ம காண்டி நம் மீது கொண்ட கருணையினால நாம் வந்து அவர்களை வழிபடணுங்கிறதுக்காண்டி உருவத்தை எடுத்துக்கொள்கிறார். அதனால தான் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் அப்படின்னு கந்தர் அனுபூதியில நம்ம சொல்றோம். அப்போ அவருக்குடைய எண்ணற்ற நாமங்கள், உருவங்கள், ஏன் இத்தனை உருவம் இருக்கு, இத்தனை ஏன் இத்தனை இறைவன் வடிவம் எடுத்துட்டு இருக்கான்னு எல்லாருக்கும் ஐயப்பாடு கூட வரும். ஆனாலும் நம்மளுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் ஐந்து ஆறு விதமான உருவ வழிபாடை வச்சுக்கொண்டு ஆறு மதங்களை, ஷண் மதங்களை ஸ்தாபித்தார் ஆதிசங்கரர். நம்ம பார்த்துருக்கோம், காணாபத்தியம், சௌரம், சாக்தம், சைவம், வைஷ்ணவம் அப்படின்னு இன்னும் என்ன பார்த்தோம் நம்ம, கௌமாரம், இப்படி ஆறு விதமான ஷண் மதங்களை ஸ்தாபித்து அவரவர்களுக்கு தேவையான எத்தனையோ மதங்களை எல்லாம் ஒன்றாக்கி திரட்டி இதை ஆறு மதங்களாக்கி அப்படின்னு கொண்டு வந்தார். அப்போ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு உருவத்தை கொடுத்து நம்ம தியானம் பண்றோம் இல்லையா? அதனால நமக்கு எந்த ஒரு இதுவுமே சொல்லுவோம், எலக்ட்ரிசிட்டி இருக்குங்கிறது தெரியும், அதை பார்த்துருக்கோமா? நம்மளுக்கு தெரியாது. காற்று உணர முடியும், நம்ம பார்த்ததில்லை. பூவோட வாசம் உணர முடியும், நம்ம வந்து அதை பார்த்ததில்லை. இனிப்பு சுவைங்கிறது தெரியும், தேனை தெரியும், அதோட சுவை அறிந்தால்தான் அது எப்படி இருக்குங்கிறது தெரியும். அதே மாதிரி தான் அதை வந்து கண்ணால் காட்ட, தேன் இப்படி இருக்கும்னா அதோட அதோட சுவை மதுரத்தை வந்து கண்ணால் காட்டவோ காணவோ முடியுமானா முடியாது.
அது மாதிரி தான் இறைவன் வந்து உலகத்தோட இயக்கத்தை அவர் நடத்தி வைக்கிறாருங்கிறது மூலமா அவரை உணரலாம். நம்மளால உணரதான் முடியும். நம்மளால நம்மளுக்கு ஊன கண்ணு நம்மளுக்கெல்லாம், அதனால பார்க்க முடியாது. ஞானக்கண் இருந்தால் பார்க்க முடியும். அப்போ நம்ம எப்படி பார்க்கணும்? அவரை பார்க்கணும்னா நமக்கு எப்பேற்பட்ட பாக்கியம் வேணும். நம்மளுக்கு என்ன வேணும்? தீபம் ஒளியை பார்த்தோம்னா மற்ற பொருட்கள் தெரியும். மற்ற பொருட்களை வச்சு தீபத்தை கொண்டு தீப ஒளியை தேட முடியுமா? முடியாது. அதன் மூல இறைவனால நம்ம எல்லாமே அறிய முடியும். ஆனால் எல்லாவற்றாலும் இறைவனை அறிவது என்பது முடியாது. அதனால தான் நமக்கு வந்து உணர்வதற்கு, அதை பார்ப்பதற்கு, இறைவனை கண்டு கேட்டு அப்படியே நம்ம அதை அப்படியே இது பண்ணும்போது நம்மளுக்கு அதுவும் சித்திக்கும் அப்படிங்கிறார். கடவுளுக்கு உருவம் இருக்கா இல்லையா எல்லாரும் எல்லாரும் இப்போ சர்ச்சை பண்ணுவாங்க. அதெல்லாம் ப பயனே கிடையாது. சாப்பாடை பரிமாறிட்டு இந்த சாப்பாடு என்னோட பசியை போக்குமா அப்படின்னா சாப்பிட்டு பார்த்தா தானே தெரியும் பசியை போக்குமா இல்லையாங்கிறது. அப்படியே பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தா நடக்குமா? அதே மாதிரி தான் உருவமற்ற பரபிரம்மம், நிராகாரமான பரபிரம்மம் அம்பாளோடது. உருவம் வச்சாச்சுன்னா அது வந்து சாக்கரமான பிரம்மம் அப்படின்னு சொல்லப்படுற அம்பாளை வந்துட்டு. அதனால தான் அம்பாளை குணங்கள் அப்படி அந்த பரம்பொருளை தியானம் பண்ணி அதன் மூலமாக மனசை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தால் அந்த பரம்பொருள் தானாகவே நம்மளுக்கு அப்படியே மனசுக்குள்ள நேரடியாக வெளிப்படும் அப்படிங்கிறார். இப்போ அம்பாளை அப்படி வெளிப்படுற அம்பாளை எப்படிலாம் சொல்றார் அவர் Abirami பட்டர். பைரவி. பைரவி அப்படின்னா என்ன அர்த்தம்? பயங்களை நீக்குபவள். பைரவர், கால பைரவர்ல சொல்றோம் இல்லையா, பயங்களை போக்குபவர். பக்தர்களுக்கு நமக்கெல்லாம் எப்படி யம பயம், இந்த யமன் கிட்ட கேந்தி ஏற்படுற பயத்தை வந்து அறவே நீக்குபவள். அதனால பைரவின்னு சொல்லலாம். பைரவி அப்படின்னா அந்த பயம்ங்கிறதே ஓடிடுமா. பயாபகாயை அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்துல பார்த்துருக்கோம். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பைப்படாதவர்னு திருக்குறள்ல சொல்ற மாதிரி கந்தர் அலங்காரத்துல அருணகிரியார் என்ன சொல்லுவார்? அவருக்கு யமனை பார்த்து பயம் இல்லை, யமனை இவர் பயப்படுத்துறார். அதற்கு என்ன காரணம்? பேரருள், முருகனோட அருள் அவருக்கு கிடைச்சிருந்தது. அது மாதிரி பைரவி அப்படிங்கிற நாமத்தை சொல்லும் போது நம்ம வந்து அதை பயத்தை எல்லாம் விட்டு விடலாங்கிறார். பைரவியை லலிதா சஹஸ்ரநாமம். யார் அருணகிரியார் என்ன சொல்லியிருக்கார் திருப்புகழ்ல? தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்தப்பதம் வைத்து பைரவி திக்கொக்க நடிக்க கழுதாடன்னு சொல்வார். கணைக்கழல் நினையலர் உயிரவி பைரவின்னு தேவேந்திர சங்கம வகுப்புல சொல்லியிருக்க. பாரதி, பைரவி, பத்ரே, ஷாக்கினி, ஆர்யா சங்கத்துல நம்ம அனுபவிச்சிருக்கோம். பன்னிரெண்டு வயது பெண் தான் பைரவி.
அம்பாள் இசை வடிவானவள். அதனால இசை பைரவின்னு ஒரு ராகமே உண்டு. அந்த ராக சுரூபமாக இருக்கக்கூடியவள்ங்கிற பொருளையும் நாம எடுத்துக்கலாம். காருண்ய விக்கிரகா அம்பாள். அப்போ பைரவின்னு சொன்னா பயப்படுத்தக்கூடியவளா? அப்படி இல்லை. அந்த பயப்படுத்தக்கூடியவங்கிறது எதுக்கு? இப்போ அம்மா ஒரு குழந்தை தப்பு பண்ணிட்டுனா அடிக்கிறா, தண்டிக்கிறா, கம்பை எடுத்துன்னு வந்து மிரட்டுவா. அதுக்காண்டி அம்மா வந்து கெட்டவள்னு அர்த்தமா? இல்லை. அப்போ இந்த பயப்படுத்துகிற கோலம் வந்து நம்மளை வந்து நல்லது செய்வதற்காகத்தான். நம்மளுக்கு வந்து துஷ்டர்களை நிகிரகம் செய்யும் போது அந்த துஷ்டர்களை திருத்தி சிஷ்டர்களாக ஆக்குவதற்காகவே பைரவம் ஸ்வரூபம் எடுத்துட்டு இருக்காளாம் அம்பாள். அதனால தான் இப்படி பயத்தை உண்டாக்கி பண்படுத்துவதற்காகத்தான் இந்த பைரவி அப்படிங்கிற கோலம் அப்படின்னு சொல்றார். பஞ்சமி அப்படின்னா ஐந்து, ஐந்தாவதாக திகழ்பவள் பஞ்சமி. சதாசிவரோட பத்தினி சொல்லியாச்சு. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவர். சதாசிவனோட பத்தினி பஞ்சகிருத்திய மூர்த்திகள்ல ஐந்தாவதான கூடியவள். படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல், அருளல்ங்கிற ஐந்தாவது அந்த இதற்கு அவள் வந்து உரியவள். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி, மூணு சக்தி சொல்றோம். இன்னும் ஆதிசக்தி, பராசக்தி ஸ்வரூபமாக திகழ்பவள். அது மாதிரி பஞ்சபூத வடிவமாக, ஆகாச வடிவமாக திகழ்பவள். செவி, செவி வடிவமாக இருக்கக்கூடியவள். ஓம் அப்படிங்கிற பிரணவ ஸ்வரூபம், அதனால செவி இருக்கிறதுனால செவி வடிவமாக பஞ்ச தன்மாத்திர சாயகா, பஞ்ச பிரம்மாசனஸ்திதா, பஞ்ச பிரம்ம ஸ்வரூபிணி, பஞ்சஹிருத்திய பராயணா, பஞ்சபக்திரா, பஞ்சபூதேசி, பஞ்சமி, பஞ்ச சங்கியோபசாரிணின்னு எவ்வளவு நாமாக்கள் சொல்றோம் அம்பாளுக்கு லலிதா சஹஸ்ரநாமத்துல. பாசாங்குசை, பாசம் அங்குசம், ராகஸ்வரூப பாசாட்டியா குரோதாக்காரா அங்குசோஜ்வலா, இது ரெண்டும் தான் சேர்ந்துருக்கு. அந்த பாச அங்குசம், கீழ்கைகளில் இடக்கையில பாசம், வலக்கையில அங்குசம். பாசம்னு சொன்னாலே தண்ணியில பாசம் பிடிச்சிருக்குன்னு சொல்லுவோம், வழுக்கக்கூடிய தன்மை. அதனால தான் பாசம்ங்கிறது அப்போ அந்த இடத்த கடக்கிறதுக்கு கையில் ஒரு ஊன்றுகோல் வேணும். அப்போ உலக பாசங்களில் சிக்கி நம்ம அதில் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு அம்பாள் அப்படிங்கிற ஊன்றுகோலை நம்ம பிடிச்சு கொள்ளணும் அப்படிங்கிறார். அதில் அருணகிரியார் சொல்லுவார், உலக பசு பாச தொந்த மதுவான உறவு கிளை தாயர் தந்தை மனை பாலர் மல ஜல சுவாச சஞ்சலமதால் என் மதிநிலை கெடாமல் உந்தன் அருள் தாராய்னு சொல்லுவார். அது மாதிரி பாசங்கிறது எந்த இடத்துல எது தண்ணி தேங்கும் போது அந்த இடத்துல பாசம் பிடிக்கும் இல்லையா? அது தண்ணியே மறைச்சிடும், பச்சை பசேல பார்க்கும். அப்போ பாசத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு மற்றது தெரியாது. அதனால தான் பாசத்தையும் நீக்கக்கூடியவளாக அம்பாள் இருக்கின்றாள். அதனால தான் என் பாசத்தொடரையெல்லாம் வந்தடின்னு சொன்னார் இல்லையா, நம்ம பார்த்தோம்.
பஞ்சபாணி, பஞ்சபாணி ஐந்து மலர் அம்புகளை ஏந்தியவள். பாணம் அம்பு, ஐந்து மலர்களால் கையில் ஏந்தியவள். பஞ்சதன்மாத்திர சாயகா அப்படின்னு தாமரை, மாம்பு, அசோக மலர், முல்லை மலர், நீலோற்பல மலர், பஞ்சபாணம். நம்மளுடைய பஞ்ச இந்திரியங்களை அவள் கையில் அடக்கி வைத்து கொண்டிருக்கின்றாள். இதுதான் யாரு? மன்மதனும் இதைத்தான் பானங்களா வச்சுட்டு இருக்கா. அப்போ மனம்ங்கிறது கரும்பு வில்லு, வில்லிலிருந்து அம்பு புறப்பட்டா போய் ஒருவனை வீழ்த்துற மாதிரி மனம் என்கிற கரும்பு வில்லிலிருந்து இந்த பஞ்சேந்திரியங்கள் அப்படிங்கிற இந்த பஞ்ச பானங்களை எல்லாம் இயக்கி நம்ம வந்து உலகத்தில் உள்ள இந்த மாயையான உலகத்தில் உள்ள இதில் தள்ளி நம்மளை இந்த அழிவினை தருகின்றது. அதனால தான் மனத்தினையும் பஞ்சேந்திரியங்களையும் அவள்கிட்டக்க நம்ம ஒப்படைச்சிடணும். அப்போ நம்மளுக்கு அந்த அதை உய்வதற்கான இவர் சொன்ன மாதிரி தான் நேற்றுக்கு சொன்னோம் இல்லையா, சிவானந்த லகரியில் ஆதிசங்கர பகவத்பாதால் இதை நீ கட்டி வச்சுக்கோ, நீ ஆட்டு அப்படிங்கிற மாதிரி தான். அதனால இவர் என்ன சொல்வார், அச்சோபதிகத்தில் மாணிக்கவாசகர், பஞ்சாய அடிமடிவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நஞ்சாய துயர் கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன் உஞ்சே நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவேன்னு அச்சோப்பதிகத்தில் பாடியிருக்கார். அடுத்தது வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர் சண்டி. சண்டி அப்படின்னு அம்பாளோட பெயர். சண்டி ஹோமம் எல்லாம் நவராத்திரியில பண்ணுவா. சண்டி அப்படின்னாலே கோபத்தோட உச்சி அடைந்தவள். அப்போ அம்பாள் எப்படி கோபம் இருந்தால் அந்த இடத்துக்கு வரமாட்டா. ஆனா அவள் எப்படி அந்த இதா அந்த பெயரோட இருக்கான்னா, அஞ்சு நம்ம ஒரு இதை பார்த்தா எதற்கு பயப்படணுமோ அதற்கு நம்ம பயப்பட்டே ஆகணும். அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில்னு திருக்குறள் சொல்ற மாதிரி நம்ம தீங்கு வராமல் காப்பதற்காகத்தான் எதையுமே நம்மளுக்கு அஞ்ச வேண்டிய இடத்துல அஞ்சணும். அதனால அம்பாள் வந்து தீமையிலேருந்து நம்மளை காத்து ரட்சிப்பதற்காக அந்த சண்டி அப்படிங்கிற கோலத்தை வச்சுட்டு இருக்கா. சண்டி அப்படின்னா தீமைகளை களையும் சக்தியானவள் அப்படின்னு சொல்லலாம். தீமை யாரு நம்மளுக்கு யாரு செய்வா? வஞ்சகர்கள்லாம் நம்மளுக்கு தீமை செய்வா. அவர்கள் கெட்டதும் இல்லாமல் நம்மளையும் கெடுத்து நம்மளையும் வஞ்சகர்கள் மனத்தில் ஒன்றை வச்சு வெளியில ஒன்று பேசுவா, வெளியில அப்படியே தேரை தடவி வார்த்தையில பேசுவா. அப்போ கபடம். அப்போ அந்த கபடம் நெஞ்சில் உரமின்றி நேர்மை திறமின்றி வஞ்சனை செய்வாரடி கிளியேன்னு பாடுவார் பாரதியார். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும்னு வள்ளல் பெறான்னு சொல்லி வள்ளல் பெருமான்னு சொல்லியிருக்கார். அப்போ இது வந்து கலவாமைன்னு சொல்லும்போது அது கலந்துட்டா அதை நம்மகிட்டேருந்து பிரிக்கவே முடியாது, அது அப்படியே போய் நம்மளோட கலந்துட்டுரும் அது. அதனால தான் கனைக்கழல் நிலை நினையலர் உயிரவி பைரவின்னு தேவேந்திர சங்கம வகுப்புல சொல்ல மாதிரி தீமைகள் ஒழுவதற்காகத்தான் சண்டி ஹோமம் பண்ணுவா.
இப்போ வஞ்சகர்களின் உயிரை அவியாக உண்ணும் உயர்ந்த சண்டிகா தேவி அப்படின்னு சொல்றார் அம்பாள். அம்பாளை நம்ம இல்லை ரத்த பீஜன்னு ஒரு அசுரன் பார்த்தோம், அவன் போருக்கு வருவான், அம்பாள் போர் பண்றான், அவன்கிட்டேருந்து ஒரு துளி ரத்த கீழே விழுதுன்னா அதுலேருந்து இன்னொரு அசுரன் முடிச்ச முளைச்சிருவான். அப்போ பார்த்தா உடனே அம்பாள் என்ன பண்ணுவா, உடனே இந்த சண்டியை உருவாக்கி வாயை ஆற திறந்து வச்சுட்டு இருப்பா. அப்படியே அந்த ரத்தத்தெல்லாம் அப்படியே வாரி வாரி விழுங்கிடுவா அவ. அப்போ அந்த அரக்கன் வந்து திருப்பி முளைக்கவே மாட்டான். அந்த சேனையெல்லாம் துவம்சம் பண்ணக்கூடியவள் அம்பாள் வந்து வாய்க்குள்ளே இழுத்து விழங் அப்படியே அப்படியே விழுங்கி ரத்த பீஜனோட ரத்தத்தையும் அப்படியே குடிச்சிடுறா. மேலும் மேலும் இந்த அசுரர்கள் தோன்றாம செய்தவள். அப்படி அவியாக உண்டு உலகை ரட்சித்தவள். அதனால தான் சண்டிகா தேவின்னு தேவி மகாத்மியத்தில் அவளுக்கு நாமம் கொடுத்துருக்கா. சண்டிகா தேவி, சண்டிகர்னு ஒரு ஊர் கூட நம்ம பார்க்குறோம் நார்த்தில். ஜடபரதரையும் இப்படித்தான் காப்பாத்திடுவாள். கொலையாளிலாம் இழுத்துட்டு போய் அவரை இது பண்ணும் போது பலியிடுவதற்கு முன்போது அம்பாள் அச்சாமூத்தத்திலேருந்து தேவி கோர வடிவமாக தோன்றி அந்த கொலையாளிகளை எல்லாம் கொண்டு ஜடபரதரை காத்தாள்னு சொல்லும்போது சண்டமுண்டன் அசுரர்களை சங்கரித்தவள். அதனால சண்டின்னு பேர். சாமுண்டேஸ்வரி நம்ம கோவில் மைசூர்ல பார்த்துருப்போம் இல்லையா. அடுத்தது காளி. காளி சொன்னாலே கரிய நிறமுடையவள் அப்படி எல்லாருக்கும் ஒரே காளினாலே ஒரு நாக்க தொங்க போட்டுட்டு அப்படியே கருப்பு உருவத்தில் அப்படியே தலை விடி கோலமா மண்டை ஓட்ட வச்சுட்டு அப்படியே அதை பார்த்தாலே ஒரு பயங்கர தோற்றத்தோடு இருக்கக்கூடியவள். சண்டமுண்டர்களை சங்கரித்தவள், ரத்த பீஜனை வாரி விழுங்கியவள் சண்டி காளி அப்படிங்கிற பயங்கர நாமம் இது வந்து. ஆனால் அம்பாள் வந்து கொடியவளா அப்படின்னா காளினா இல்லை, எப்படி இருக்கக்கூடியவள் இவள் வந்து யாரு? காளி தான் அருள் பண்ணி காளிதாசன் ஆடு ஆடு மேய்ச்சிருந்தவன் காளிதாசனை ஆக்கி காளிக்கு தாசனாக்கி அவருக்கு எப்பேற்பட்ட மகா கவி ஆக்கி சியாமலா தண்டகம், ரகுவம்சம், குமார சம்பவம், சாகுந்தலம், எத்தனை நூல்கள் இல்லையா. காளியோட அருள்னால தான் அவருக்கு அவ்வளோ கிடைச்சது. ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு காளி தான் தெய்வமாக இருந்தவள். அவள் பாலை நிலத்துக்கு உரியவள். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் அந்த பாலை நிலத்துக்கு உரியவளாக காளி சொல்லப்படுகின்றாள். காளியை பற்றி அந்த கஷேத்திரங்கள்லாம் நிறைய உண்டு. அடுத்தாப்புல ஒளிரும் கலா வைரவி அப்படிங்கிறார். வைரவியாக இருக்கக்கூடியவள் கலைகள் அனைத்தையுமே மேகலையாக, மெய்மறையார் கலை அனைத்தும் மேகலையாக மருங்கசைத்த விமலை அப்படின்னு எப்படி பரஞ்சோதியார் சொல்வார். பரஞ்சோதியார் திருவிளையாடல் புராணத்தில் அம்பாளை சொல்லும் போது மேகலையாக வைத்து கொண்டிருக்கிறாளாம். இவள் என்ன சொல்றார், வைர மாலையாக அணிந்து பிரகாசிக்கிறாள் அப்படின்னு abirami பட்டர் சொல்றார். ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கையும் ஏய உணர்விக்கும் என்னம்மைன்னு கம்பர் பாடினார் இல்லையா. லலிதா சஹஸ்ரநாமங்களோட கலாத்மிகா, கலாநாதா, காவ்யா லாப வினோதினி, கலாநிதி, எத்தனை நாமாக்கள் பார்க்குறோம் இல்லையா. அம்பாள் வந்து ஒளிரும் கலா வைரவியாக இருக்கக்கூடியவள். மண்டலி, மண்டலி எல்லா சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், வானமண்டலம், பூமண்டலம் எல்லாமே மண்டலமாக சகலமாக திகழக்கூடியவள் அவள், மண்டல ரூபமானவள். மாலினி, மாலினி அப்படின்னா அக்ஷரங்களால் ஆன வாடாத அக்ஷர மாலையை அணிந்தவள். நம்ம அப்புறம் நம்மளாம் பாடுறாள், இப்போ abirami பட்டர்லாம் பாடியிருக்காரே பாமாலை, அதையும் அணிந்து கொண்டு விளங்குபவள் இல்லையா. அட்சமாலாதரா ருதிர சம்ஸ்திதான்னு அவள் நாமம் லலிதா சஹஸ்ரநாமத்துல செஞ்சல் புனை மாலை சிறந்திடவே கந்தர் அனுபூதியில பாடுவர் செஞ்சல் புனை மாலை, அப்படிப்பட்ட மாலையாக இருக்க மாலினி. சூலினி சூல முச்சூலத்தை கையில் ஏந்தியவள். இந்த மும்மதம் முக்குணம் மூவாசை இதெல்லாமே அதுதான் இந்த முச்சூலம் தரித்தவள், இதையெல்லாம் போக்கக்கூடியவள். சூலாத்தியாயுத சம்பன்னா அப்படின்னு சூல் சூலினி அப்படின்னு அனைத்து அண்ட பிண்டங்களையும் கர்ப்பத்தில் தாங்கியவள், அதனால சூலினி சொல்லலாம். வராகி, வராகி வராக அவதாரம், அதுக்கு பத்தினியாக இருக்கக்கூடியவள், வராக பெருமான் சக்தியாக இருக்கக்கூடியவள். ஏன்னா அம்பாளோட இதனால தான் பார்த்துருக்கோம், ஐ பத்து விரல்களை உதறும் போது ஒவ்வொரு விரல்லேருந்து ஒவ்வொரு அவதாரம் சொல்வா. கராங்குலி நகோத்பன்ன நாராயண தசாக்கிருத்தின்னு நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்துல பார்த்துருக்கோம். அப்போ விஷ்ணுவோட வராக அவதாரத்துல அந்த சக்தியாக இருந்தவள் வராகி. அந்த வராகி அதுதான் அம்பாளோட படைத்தலைவி, தண்டினி, தண்டநாதா, வாராகி அப்படின்னு சொல்லுவா. பன்னிரெண்டு திருநாமங்கள் வராகிக்கு. வராகம் அப்படின்னு பார்த்துருக்கோம், பன்றி இல்லையா. திருவிளையாடற் புராணத்துல பார்த்துருக்கோம், தாய் பன்றியாக வந்து பன்றி குட்டிகளுக்கெல்லாம் பால் தந்து வாராகி அப்படின்னு சொல்லலாம் அவளை. என்றே செயிரவி நான் மறை சேர் திருநாமங்கள் செப்புவரே அப்படின்னு சொல்றார். நாமங்கள் நம்ம பார்த்துருக்கோம், கலியுகத்துல நாமஸ்மரணை தான். நாமியான இறைவனை விட அந்த நாமத்துக்குத்தான் ரொம்ப வலிமை ஜாஸ்தி. அவன் நாமம் தான் சிறந்தது அப்படிங்கிறார். இறைவன் நாமம் தான் நமக்கு இந்த கலியுகத்துல ரொம்ப சக்தி வாய்ந்தது. நம்மளுக்கு பகவானை பார்க்க முடியல, அவன் நாமத்தை சொன்னாலே போறோம். பகவன் நாமா பாவத்தை எல்லாம் தொலைக்கக்கூடியவள். அந்த பகவன் நாமா எப்படி வரும்? பாவத்தை தொலைத்தவர்கள் வாயில் தான் பகவன் நாமாவே வரும் அப்படின்னு கீதையில சொல்வா. ஏஷாம் துவந்த கதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மணாம் தே துவந்த மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருட விரதா அப்படின்னு சொல்ற. எப்படி எப் யாருனாலும் சரி அந்த நாமத்தை நவிலாதவன் சண்டாளனாகி விடுகிறான் அப்படிங்கிறார். திவ்ய பிரபந்தத்துல கூட தொண்டரடி பொடிவாழ்வார் சொல்வார், அமர ஓர் அங்கம் ஆறும் வேதம் ஓர் நான்கும் ஓதி தமர்களில் தலைவராய சாதி அந்தணர்கள் ஆனாலும் நுமர்களை பழிப்பாராகில் நொடிப்பொழுதிலாங்கே அவர்கள் தாம் புலையர் போலும் அரங்கமா நகர் உள்ளானேன்னு சொல்லுவார்.
அத மாதிரி எப்படின்னா நம்மை விட்டு விலகி வெகு தூரத்தில் அவன் இருக்கான், அவனை நம் பக்கம் திருப்ப அவனை சத்தம் போட்டு நாமாவை சொல்லி நம்மை விட்டு தூரத்தில் உள்ள இறைவனை அவன் நாமத்தை சொல்லி நம் பக்கம் திரும்பி பார்க்க வைக்க வேணும். அதுதான் நாமா, கலியுகத்துல நாம ஸ்மரணை. இப்படிப்பட்ட ம மகிமை பொருந்திய நாமத்தை சொல்ற ஆயிரம் ஆயிரம் லலிதா சகஸ்ரநாமம் ஆயிரம் நாமங்கள் மட்டும் சொல்ற, அவளுக்கு மேல அதுக்கு மேல சொல்ல தெரியல, திருப்பி மாதான்னு சொல்லி முடிச்சிடுறா. அப்போ எல்லா நாமங்களையும் நம்ம எப்பொழுதும் சொல்லிட்டே இருக்க முடியாது. அதனால தான் நமக்கு எது முடியுமோ அந்த நாமாக்கள்ல முக்கியமான நாமாக்களா இவர் சொல்றார். அதனால எப்படியும் ஒரு பாத்திரத்துல கொண்டு போய் ஆற்று நீரை கொண்டு வந்தாலும் அது ஆற்று நீர் தான், ஆற்றுல ஓடினாலும் அது ஆற்று நீர் தான், கங்கை சொம்புல கொண்டு வந்தாலும் கங்கை நீர் தான், கங்கை நதியா ஓடும் போது கங்கை நீர் தான். அம்பாளோட ஆயிரம் ஆயிரம் நாமத்துல நாம எந்த நாமம் நமக்கு ரொம்ப விருப்பமோ அந்த நாமத்தை நாம சொல்லிகிட்டே இருக்கும்போது அவள் அதை ஏற்றுக்கொண்டு நம்மளுக்கு அருள் செய்கின்றாள்ங்கிற. அப்போ எல்லாருமே எல்லாராலையுமே அவளுடைய நாமத்தை எல்லா நாமங்களையும் சொல்ல முடியாது. அப்போ ஒரு நாமமாவது அவளை சொல்லிட்டே அதையே சொன்னா அம்மா அப்படின்னு சொன்னா போறோம், அந்த நாமத்துல அனைத்து நாமாக்களும் அடக்கம் அப்படின்னு லலிதா சகஸ்ரநாமத்துல ஸ்ரீமாதான்னு ஆரம்பிக்கிறா இல்லையா? கந்தர் அலங்காரத்துல அருணகிரியார் என்ன சொல்றார்? மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள்ங்கிறார். ஏன் முருகா ஒரு நாமம் தான், ஆனா அந்த நாமங்கள்ங்கிறா ஏன் அப்படின்னா அதுல வந்து முருகாங்கிற நாமத்துல அனைத்து நாமாக்களுமே அடக்கம் அப்படிங்கிறார். அத மாதிரி அம்மா அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அனைத்து தெய்வங்களும் அழைப்பவளும் ஓடி வந்து அருள்மழை பொழியுமா. அதனால தான் அவள் வந்து எந்த குற்றங்களையும் நீக்க வல்லவள் அம்மா. அம்மாங்கிற நாமத்தை சொன்னாலே போரும் அப்படிங்கிறார். ஏன்னா வேதத்துல கூட மாத்து தேவோ பவ அப்படின்னு தான் சொல்றா. அம்மாங்கிற நாமாக்கு அவ்வளவு சக்தின்னு சொல்றா. இவர் எத்தனை நாமாக்கள் இதுலயே சொல்லியிருக்கார், நாம பார்த்து அனுபவிச்சோம். பைரவி பஞ்சமி அப்படின்லாம் சொல்லி சொன்னோம். இந்த நாமாக்கள் சொன்னாலும் போறோம், அம்மான்னு சொன்னாலே போறோங்கிற எல்லா நாமாக்களும் அடங்கிடும் அப்படின்னு சொல்லும்போது இத்தனை நாமாக்களும் சொல்ல முடிந்தால் நம்மளால சொல்லலாம். லலிதா சஹஸ்ரநாமம் ஆயிரம் நாமாக்கள் சொல்றோம், விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல ஆயிரம் நாமாக்களை சொல்றோம். முடியலையா அம்மாங்கிற நாமாவாவது சொல்லுங்கோங்கிறார் அவர் வந்துட்டு. அதை சொன்னாலே அவள் ஓடி வந்து அருள் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா அப்படிங்கிறா. அவளுடைய நாமாவை சொல்லி நாமளும் அவளோட அருளுக்கு பாத்திரமானோம்னு அவள்கிட்ட வேண்டிப்போம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் அபிராமி அன்னைக்கு ஜெய். அபிராமி அன்னை திருவடிகளே சரணம் சரணம்.